நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம திரேஸ்புரம் கல், மொட்டை கோபுரம் கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இதுக்கு இன்னொரு பேரும் சொல்கிறாங்க. இந்த கல்லுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த குடியிருப்பை பற்றி, இந்த இந்த வீடுகள்லாம் இருக்குல்ல, அவங்கள பற்றி சொல்லும்போது, அதாவது கரவலை பகுதி அல்லது கரவலை குடி குடில் குடிசை அப்படின்னு சொல்லி கூட சொல்கிறாங்க. அது எனக்கு அந்த ஊரோட பேர் ஒரு ஆட்டோக்காரர் சொல்லி எனக்கு தெரியும். அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஓகே நண்பர்களே, நம்ம இந்த பகுதிக்கு தான் வந்தோம். இன்றைக்கி வந்தேன். இப்போ சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு தான் வந்தேன். வந்து மொதல் வீச்சிலே பாருங்கள், ஒரு பண்டாரி குட்டி பிடிச்சாச்சு. பாருங்களேன், பொம்மையை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பொம்மை. பொம்மையை பாருங்கள், சாப்ட்னூர் சாப்ட்னூர் பொம்மை தான். போட்ட மொதல் திருப்பு அடித்து கவ்வி எடுத்துட்டான். இது ஆன்லைனில் நெட்டில் வாங்கினது தான். பாருங்களேன், அந்த பொம்மையை பாருங்களேன், ஆரஞ்சையும் மஞ்சையும் சேர்ந்த மாதிரி இருக்குது. சாப்ட்னூர், இது நெட்டில் வாங்கினது தான். போட்ட உடனே மொதல் எடுத்தோடனே இந்த குட்டியை அமுட்டுட்டு, இந்த குட்டி நமக்கு தேவையில்லை, இந்த குட்டியை தூக்கி நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுருவோம். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டே இருங்க. அடுத்து என்ன மீன் பிடிக்க முடியுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கிறேன். நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம அடுத்து இன்னொரு மீன் பிடிச்சிட்டோம். பாருங்களேன், அதே சாஃப்ட்லோர் போட்டு தான் பிடிச்சிருக்கோம். பாருங்கள், இன்னொரு மீன். இது கால் கிலோ கிட்ட இருக்கும், கால் கிலோ சைஸ் மீன். இன்னொரு மீன் பிடிச்சிருக்கோம். பாருங்களேன், ஒரு மீன் பிடிச்சாச்சு. இன்றைக்கி நான் ஒத்தியில் வந்திருக்கேன், யாரும் வரலை. உள்ளே ஒரு நாலஞ்சு பேர் நிற்காங்க. யார் யார் நிற்கா அப்படிங்கிறது தெரில. பாருங்களேன், அதே அந்த பொம்மையை போட்டு தான் பிடிச்சிருக்கோம். ஒரு கால் கிலோ சைஸ் மீன் ஒன்று பிடிச்சிருக்கோம். ஓகே நண்பர்களே, அடுத்து என்ன மீன் பிடிக்க முடிகிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோவில் காட்டிக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து நீங்கள் நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. நண்பா வணக்கம். இன்றைக்கி நம்ம தொடர்ந்து மீ மீனை தூண்டி போட்டுக்கிட்டே இருந்தோம். இப்போ பாருங்களேன், இந்த அடுத்து ஒரு மீன் பிடிச்சிட்டோம். பாருங்கள் பாருங்கள், அடுத்து ஒரு மீன் பிடிச்சிட்டோம். பொம்மை அதே பொம்மை தான் போட்டுட்ருக்கோம். பாருங்களேன், அதே பொம்மை தான் போட்டுட்ருக்கோம். அந்த பொம்மையை தான் போட்டுட்ருக்கோம். இப்போ அடுத்த ஒரு சைஸு கால் கிலோ சைஸ் மீன் ஒன்று பிடிச்சிட்டோம். பாருங்களேன், வெற்றிகரமாக பிடிச்சி தூக்கிட்டோம். பாருங்கள், உயிரோட தான் இருக்குது. ஸ்ட்ரைக்கை என்னால் காட்ட முடியலை. ஏன் காட்ட முடியலன்னா, நான் ஒத்தியில் தான் வந்திருக்கிறேன். உள்ளே எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரதர் உள்ளே நிற்காரு. அவர் அநேகமாக வந்துட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்தாருன்னா அந்த பாருங்களேன், கல்லில் நடந்து வந்துட்டுருக்காரு. அநேகமாக அவர் மாதிரி தான் தெரியுது. பக்கத்தில் வந்தோன்னே அவரையும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஓகே நண்பர்களே, அடுத்து நம்ம என்ன மீன் பிடிக்க முடிகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டிகிட்டே இருக்கேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க நண்பர்களே. நண்பா, நல்லா இருட்டிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருட்டிட்டு பாருங்களேன். இருட்டிட்டு அங்கிட்டு பக்கத்தில் யோவான் ப்ரோ போட்டுட்ருக்காப்புல. அவர் மூணு மீன் அடிச்சிருக்காரு. நம்ம இப்போ தான் அவரை சந்தித்தோம். அவர் மீன் அடிக்கும்போது நம்ம பார்க்கல. அதனால் இப்போ அடுத்து ஏதாவது போட்டுட்ருக்காப்புல. அடுத்து ஒரு மீன் அடிக்கும்போது அவங்க என்ன மீன் அடிக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நம்ம ஒரு மீன் அடிச்சிட்டோம். அங்கே பாருங்களேன், அந்த மீன் தான் பார்ப்பீங்க, துள்ளிக்கிட்டு கிடந்திருக்கு பார்ப்பீங்க. இப்போ நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா, சாப்பிடு சாப்பிலூர் போட்டுட்டு இருந்தது நீங்கள் பார்த்தீங்க. இப்போ ஹா ஹார்டலூருக்கு மாறிட்டேன். இப்போ நான் போடுற பொம்மை இதுதான். இந்த பொம்மை தான் போட்டுட்ருக்கேன். இது குட்டி தான் கடிச்சிருக்குது. இது நம்ம தேவையில்லை, இது நம்ம கடலுக்குள்ளே போட்டுருவோம். அடுத்து இதோட கொஞ்சம் பெரிய மீன் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். அடுத்து யோவான் ப்ரோவும் அங்கிட்டு போட்டுட்ருக்காப்புல, அவர் என்ன மீன் பிடிக்காரு அப்படிங்கிறதையும் அடுத்து நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. பாருங்கள், அடுத்து ஒரு மீன் பிடிச்சிட்டோம். பொடி குட்டி, பொடி குட்டி பாருங்களேன். அந்த பொம்மை தான் போட்டுட்ருக்கோம். ஹார்டலூர் ஹார்டலூரில் இது பொடி குட்டி, பொடிச்சு தான் கடிச்சிருக்கு பாருங்கள். இது நமக்கு தேவையில்லை, இந்த மீனத்துக்கு உள்ளே போட்டுருவோம். மீன் ஓரளவுக்கு கடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன, பொடிசு பொடிசாக கடிக்குது, பெருசு எதுவும் கடிக்கலை. அப்படி பெருசு எதுவும் பிடிச்சோன்னா தொடர்ந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டிக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு சின்ன சின்னதாக கடிக்குது. நைட்டு கிட்டத்தட்ட ஏழரைக்கு மேலே ஆயிட்டு எட்டு மணி ஆக போகுது. பார்ப்போம், ஏதாவது பெருசு அடித்தா நல்லாயிருக்கும். எதிர்பார்ப்போடு நானும் யோவான் பிரதரும் போட்டுக்கிட்டு இருக்கோம். யோவான் பிரதர் ஏதாவது பிடிக்காரான்னு பார்க்குறேன். பிடிச்சா உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். அவர் ஏற்கனவே மீன் ஒரு மூணு மூணு மீனை பிடிச்சி தொங்க விட்ருக்காரு பையில். அதையும் நான் உங்களுக்கு கடைசியில் நம்ம வீடியோவோட முடிவில் நான் உங்களுக்கு யார் யார் எத்தனை எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. மீன் பிடிச்சிட்டாரு. நடந்து வாரேன் கல்லில் சின்ன சைஸ் தான் இருந்தாலும் இதை நம்ம கொண்டு போக மாட்டோம். பெரும்பாலும் வீட்டுக்குள்ளே உள்ள கடலுக்குள்ளே தூக்கி போட்டுருவோம். இதை பார்த்தீங்களா, இப்படி தான் சேஃப்டியாக எடுக்கணும் நோஸ் பிளேயரை வச்சு. இது நமக்கு ரொம்ப நல்லது. அந்த எடுத்துட்டாங்க. அடுத்து ஒரு முள் மாட்டிருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, பரவாயில்ல, அது பொடிசு தான். அன்றைக்கி ஒரு நாள் யோவன் ப்ரோ கூப்பிட்டாப்புல, நான் வரலை. அவங்க ஒத்தி வந்து போட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டே இருங்க. அடுத்து என்ன மீன் பிடிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் தொடர்ந்து காட்டுறேன்.